தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரோதி வருட தமிழ் வருட பிறப்பு. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு தமிழ் குரோதி வருடம் பிறக்கின்றது. அதாவது சோபக்கிருது வருடம் முடிந்து குரோதி வருடம் ஆரம்பம். இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது வந்து அந்த வருட பெயர்களில் முப்பத்தி எட்டாவது வருடம். இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை கொஞ்சம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் மழை குறைவு அப்படிங்கிறதுனால எந்த விதமான பாதிப்பும் பெருசாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு மா வாய்ப்புகள் இருக்குது. பெண்களின் ஆதிக்கம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான குரோதி வருட பலன்கள் சொல்கின்றது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மற்ற விஷயங்களை காட்டிலும் ஆன்மீகத்திலும் பொலிட்டிக்ஸ் அரசியலிலும் பெண்களின் ஆதிக்கம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்களின் வளர்ச்சியின் காரணமாக தமிழகத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அரங்கில் உலகத்தில் பதட்டம் ஏற்படுகின்ற சூழ்நிலை வருஷ ஆரம்பத்திலே இருக்குது. அதை உலக குருவாக இருந்து மாற்றக்கூடிய ஆற்றலை, அதை அந்த பதட்டத்தை தணிக்கக்கூடிய ஆற்றலை இந்தியா பெறுகின்ற யோகம் ஏற்படும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு குரோதி வருடம் பிறக்கின்றதுன்னு சொன்ன இந்த குரோதி வருஷத்தில் நான்கு சூரிய இரண்டு சூரிய கிரகணங்கள், இரண்டு சந்திர கிரகணங்கள் ஏற்படுகின்றன. ஆனால் இந்த இர நான்கு கிரகங்களும் கிரகணங்களும் இரண்டு சூரிய கிரகணங்கள், இரண்டு சந்திர கிரகணங்கள் இந்தியாவில் எங்கேயுமே தெரியாது. அதனால் இந்த வருஷம் சந்திர கிரகணமோ சூரிய கிரகணமோ இந்தியாவிற்கு ஏற்படாத வகையில் இந்த வருஷம் இருக்க போகிறது. இந்த வருஷத்துக்கு உண்டான பொதுவான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அளவை பொறுத்த வரைக்கும் மழை குறைவாக இருக்கும். மழை பற்றாக்குறை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விளைச்சல் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால் விலைகளின் ஏற்றம், பொருட்களின் விலை ஏற்றம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் பொதுவான பலன். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வி Vedik Astro சேனலில் ஒரு வித்தியாசத்தை முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு உங்களுடைய ஆதரவோடு இந்த முயற்சியில் ஈடுபட போகிறோம். என்ன அப்படின்னா, பொதுவாக நம்ம எப்போவுமே வந்து பன்னெண்டு ராசிகளுக்கு தான் பலன் சொல்ல போகிறோம். இந்த வருஷம் இந்த வருஷத்துக்கு தமிழ் குரோதி வருஷத்துக்கு உண்டான பலன்களாக பன் பன்னெண்டு ராசிகளுக்கு பதிலாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு பலன்களை சொல்ல போகிறோம். உடனே ஒரு கேள்வி வரும். ஏன்னா இதை கேட்க இந்த டாபிக் பேசும்போதே எங்களுடைய டீம்லேயே கேள்வி வந்து, பொதுவாக நம்ம லக்னத்துக்கு தானே பலன் சொல்லுவோம் அப்படின்ட்டு. இந்த லக்னத்துக்கு பலன் சொல்வதை காட்டிலும் இந்த வருஷம் வித்தியாசமான முயற்சியாக ராசிகளுக்கு மட்டுமல்லாமல் ராசிக்கு இல்லாமல் நட்சத்திரங்களுக்கு பலன் சொல்வதன் மூலமாக நம் மக்களுக்கு, நமது வியூவர்ஸ்க்கு மேலும் சில டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியுங்கிற நம்பிக்கையில் இந்த முயற்சியில் இறங்கியிருக்கும். உங்களுடைய ஒத்துழைப்பை கூறுகிறோம். இந்த வருஷத்தில், இந்த குரோதி வருஷத்தில் ஆரம்பத்தில் மே மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி வாக்கில் குரு பெயர்ச்சி மட்டும் நடக்க போகிறது. மற்ற எந்த பயிற்சிகளும், அதாவது பெரிய பயிற்சிகள், சனி பெயர்ச்சியோ ராகு கேது பெயர்ச்சியோ இந்த வருஷத்தில் இல்லை. அதனால் உங்களுக்கு குரு பெயர்ச்சி ம பலன்கள் மட்டும் நம்ம ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கோம். அதற்கு சொல்லப்படுகின்ற பரிகாரங்க பரிகாரங்களுடன் மாதாந்திர பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் நீங்கள் செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்களை இந்த வருடம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த குரோதி வருடத்தில் வரக்கூடிய பலன்கள் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் தெரியணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், இந்த விவரங்களை வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜாக அனுப்பி கேள்விகளையும் அனுப்பினால் உங்களுக்கு பலன்கள் தெரிவிக்கப்படும், உங்களுக்கு பலன்கள் பகிரப்படும். இதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. எந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா, நான் சென்னையில் இருக்கேன். அதனால் சென்னையில் இருக்கிறவங்க நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க eight zero one five one three one one four nine நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணணும், வாட்ஸ்அப்பில் பலன்கள் தெரிய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற seven two zero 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 two double nine eight அப்படிங்கிற நம்பரில் வாட்ஸ்அப்பில் நான் சொன்ன மெசேஜ் அனுப்பி அந்த மெசேஜுக்கு உண்டான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரோதி வருடம் எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ எப்படி பலன்கள் சொல்ல போகிறோன்னா, முதல் நான்கு மாதங்கள், அடுத்த நான்கு மாதங்கள், கடைசி நான்கு மாதங்கள், இந்த மாதிரி மூணாக ஸ்ப்ளிட் பண்ண போகிறோம். இந்த முதல் நான்கு மாதங்கள் அப்படிங்கிறது வந்து சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி ஆகிய நான்கு மாதங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கிறதுக்கும் ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இதன் மூலமாக உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளை பூர்த்தி செய்வீர்கள். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். அதாவது April, May, June, July, August பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு எந்த விதமான கெடுபலன்களும் இல்லை. ஆகஸ்ட் பத்து தேதிக்கு மேலே எங்கேயாவது வெளியூர் போயிட்டு வரத்துக்கோ இல்லை சொந்த கோயிலுக்கு போயிட்டு வரத்துக்கோ வாய்ப்புகள் வந்ததுன்னா அங்கே போயிட்டு வரும்பொழுது தான் உங்களுக்கு ஆரோக்கிய சங்கடம் துவங்குகின்றது. அதாவது எப்போன்னா ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சாம் தேதி ஆவணி மாத பிறப்பிலிருந்து ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை இந்த நான்கு மாதங்கள் உங்களுக்கு ஒரு விதமான பயத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பு இருக்குது. பயம் அப்படின்னு சொன்னால் எதை நினச்சாலும் பயம். உடம்புக்கு வந்துருமா, இல்லை பணப்பற்றாக்குறை ஏற்படுமா, குழந்தைகள் வெளியில் போகிறாளே அவளுக்கு ஏதாவது ஆகிடுமா, இப்படி எதையோ நினச்சி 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 பயத்தை சந்திக்கக்கூடிய மாதங்களாக இந்த நான்கு மாதங்கள் இருக்கும். அதாவது ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை. அதாவது கார்த்திகை அப்படிங்கிறது வந்து டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு மனப்பதட்டம், அனாவசியமான மனக்குழப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மார்கழி மாதம் முடியிற வரைக்கும். தை மாதம் ஆரம்பிச்சதுன்னா தை மாசி, மார்கழி, தை மாசி, பங்குனி இந்த கடைசி நாலு மாதத்துக்கு பார்த்தேன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு மனசில் பயம் இருந்தது போக உடம்புலையும் வியாதி வந்துடும். உடம்புல வியாதின்னா உடனே பெருசாக ஏதோ வியாதி வந்து நான் படுத்துட்டுருவேன், ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிவிடுவேன், எனக்கு ஆப்ரேஷன் நடக்கும், எனக்கு உயிர் பயம் வந்துடும் அப்படின்லாம் கிடையாது. உங்கள் உங்கள் வீட்டில் வியாதி வரத்துக்கு உண்டான நேரம். வியா வீட்டில் வியாதினா யாருக்கு? உங்களுக்கு வியாதி வந்துடுமா, உங்களுக்கு அசௌகரியம், உடல் அசௌகரியம் ஏற்படுமா, உங்கள் ஆ ஆத்துக்காருக்கு வந்து உங்கள் மாமாவுக்கு வந்து உடம்பு சரி, உங்கள் வீட்டுக்காருக்கு மா உடம்பு சரியில்லாமல் போகுமா, உங்கள் குழந்தைகளுக்கு பெரிய பையனுக்கு உடம்பு சரியில்லாமல் போகுமா, ரெண்டாவது பொண்ணுக்கு உடம்பு சரியில்லாமல் போகுமா, இப்படிப்பட்ட குழப்பங்கள் ஏற்படுகின்ற மாதங்களாக அந்த கடைசி நாலு மாதம் இருக்க போகிறது. முதல் மூணு மா நாலு மூணு மாதம் நாலு மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனநிலையில் சந்தோஷத்தை தரக்கூடிய வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கஷ்டப்பட்டு வேலை பண்ணுவேன். ஏன்னா லாபஸ்தானத்தில் சனி இருக்கார். இந்த மார்ச் மாதத்தில் அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம்தான் அவர் பயிற்சி ஆகிறார், சனி பயிற்சி. ஆனால் அதுக்கு க அதுக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு மாதத்துலேருந்தே அவருக்கு வந்து பதட்டத்தை கொடுக்குற மாதிரி வருமானத்தில் தொய்வை ஏற்படுத்துவார். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த முதல் நாலு மாதத்துக்கு அப்புறம்தான் உங்களுக்கு வருமானம் குறைந்து அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு பயத்தை கொடுக்கக்கூடிய வகையிலும் வியாதி சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் ஏற்படுத்துவாங்க. அதனால் குடும்ப தலைவிகளுக்கு, இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தை நினைத்து மனக்கவலை ஏற்படும். அதே சமயம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, வியாபாரிகள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், சொந்தமாக தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பணப்பற்றாக்குறை மா வருட பிற்பகுதியில் கடைசி எட்டு மாதம் பணப்பற்றாக்குறை, ஆரோக்கியத்தினாலும் பணப்பற்றாக்குறை அல்லது பயத்தினாலும் என்னால் இஎம்ஐ கட்ட முடியாமல் போயிடுமா அப்படிங்கிற பயத்தினாலும் பணப்பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை பேணுவது அவசியமான ஒன்று வருடம் முழுவதுமே. இதுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து குரோதி வருடத்திற்கு உண்டான அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உண்டான பொதுவான பலன்கள். உங்கள் நட்சத்திரத்துக்கு கொடுக்கப்படுகின்ற பலன்கள் இந்த வருடம் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை உங்கள் அனைவருக்கும் சமர்ப்பித்து, உங்களின் சார்பாக அந்த பரம்பொருளிடம் சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.